இந்திய நாட்டில் இல்லாத கதைகளே கிடையாது. அதில் பல கதைகள் பல படிமங்கள் மூலமாக தான் நம்ம வாழ்க்கையும் நம்மளுடைய கலாச்சாரமுமே கட்டமைக்கப்பட்டிருக்கு. தெய்வங்கள் பற்றின கதைகளில் எனக்கு ஒரு தனி பிரியம் உண்டு. ஜெயமோகன் எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளரும் கூட. அவர் எழுதின இந்த தெய்வங்கள் பேய்கள் தேவதைகள் அப்படின்ற புத்தகத்தை நான் வாங்கி படிச்சுக்கிட்டு இருந்தேன். பாரத நாட்டில் பாரத கலாச்சாரத்தின்படி 6 மதங்கள் இருந்தன. ஆக்சுவலாக ஒன்று வந்து சைவம், சிவனை வழிபடுதல், வைணவம் விஷ்ணுவை வழிபடுதல், கௌமாரம் முருகனை வழிபடுதல், சாக்தம் சக்தியை வழிபடுதல். எல்லாத்துலேயும் வழிபடுதல்னா அவங்கள வழிபடுறது கிடையாது, அவங்க தான் முதன்மை கடவுள். சைவர்களுக்கு சிவன் தான் முதன்மை கடவுள், வைணவர்களுக்கு விஷ்ணு தான் முதன்மை கடவுள், கௌமாரத்தின் வழி வர்றவர்களுக்கு முருகன் தான் முதற் கடவுள், காணாபத்தியத்தை சார்ந்தவர்களுக்கு விநாயகர் தான் முதற் கடவுள், சாக்தத்தை சார்ந்தவர்களுக்கு சக்தி தான் முதல் கடவுள், சௌர மதத்தை சார்ந்தவர்களுக்கு சூரியன் தான் முழு முதற் கடவுள். இந்த மாதிரி பல மதங்கள் இருந்தன. காலப்போக்கில் அந்த மதங்களுடைய அந்த பவுண்டரிஸ் வந்து கலந்து இந்திய நாட்டினுடைய மதங்கள் எப்படின்னா, ஒரு மதத்துக்குள்ள இன்னொரு மதம் வந்து காலப்போக்கில் கலந்து அது எல்லாமே சேர்ந்து ஒரு தொகையா ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி கடவுள்கள் வந்து பெருந்தெய்வங்கள். இதுல சிறு தெய்வங்கள் கூட இருக்கு. ஐயனார் இருக்காரு, கருப்பண்ணசாமி இருக்காரு, மாரியம்மன் இருக்காங்க. இந்த ஊருடைய எல்லை தெய்வங்கள் இதெல்லாமே உண்டு. இது எல்லாத்தையும் தாண்டி பரபிரம்மம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அது வந்து இருக்கிறதுலே கடைசி. ஸோ வந்து மிகப்பெரிய பரபிரம்மம், அதுக்கு கீழே வந்து பெரும் தெய்வங்கள், அதுக்கு கீழே சிறு தெய்வங்கள். இந்த புத்தகத்தினுடைய முதல் கதையிலேயே வந்து ஒரே மாதிரியான ஒரு பொருளை இருவேறு கலாச்சாரங்களினுடைய பின்புலங்கள்லேருந்து வர இருவர் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க ஜெயமோகன் அவர்கள். இரு இரு கதை உலகங்கள் அப்படின்றது மிகச்சரியான ஒரு பொருள். ஏன்னா இதில் வந்து ஒரு சிறுவன் இருக்காரு. அந்த சிறுவனுக்கு ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சமஸ்கிருத, அதாவது இந்த பெருந்தெய்வங்கள் பற்றின கதைகளில் மிகவும் வந்து பாண்டித்யம் கொண்டவங்க. அவங்க வீட்டில் இன்னொரு லேடி இருக்காங்க. அவங்க வந்து அவங்க வீட்டினுடைய வேலைக்காரவங்க. அவங்களுக்கு வந்து இந்த நாட்டார் தெய்வங்களை பற்றின ஒரு நல்ல அறிவு இருக்குது. ஸோ இவர் வந்து செவ்வல நீரை வந்து இதுக்கு வந்து கௌரி பாத்திரம்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட கேட்கும்போது அந்த பாட்டி வந்து ஒரு கதை சொல்கிறாங்க. அதாவது அவங்களுடைய பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, பாற்கடலை கடைந்த போது, அதாவது எல்லாருக்குமே இந்த கதை தெரிஞ்சிருக்கும், தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து மந்தார மலை வந்து நடுவில் மத்தாக வைத்து கீழே வந்து கூர்ம அவதாரத்தில் விஷ்ணு பகவான் வச்சிருந்து அந்த பாற்கடலை கடையும் போது அதில் வந்தது தான் கல்ப விருட்சமும் காராம் பசுவும். சரிங்களா? அந்த கல்ப விருட்சம்ன்றது வந்து வேறே இல்லாத ஒரு மரம். காராம் பசுன்னா கன்றே இல்லாத பசு தான் காராம் பசு. இதில் இருக்கும் இதை வந்து ரெண்டுமே வந்து இந்திரனை வந்து அவருடைய தோட்டத்தில் வச்சிருக்காரு. கதையின்படி ஒரு முறை வந்து சிவனும் பார்வதியும் மனிதர்களாக பூமியில் அலைந்து திரியும் போது தேவி வந்து சிவன் கிட்ட வந்து எனக்கு தாகமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு ஒரு தென்னை மரத்துல இருந்து அவர் தென்னையை பறிச்சு தேவிக்கு கொடுக்குறாரு. தேவி வந்து இது உப்பு கரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் உப்பு கரிக்குது அப்படின்னு கேட்டா, ஏன்னா அந்த மரங்கள் எல்லாமே பூமியில் வேரூன்றி இருக்கிற மரங்கள். பூமியில் பல மனிதர்களை புதைக்கிறோம், பல மனிதர்களுடைய துன்பங்கள் வந்து இந்த மண்ணில் கலந்துருக்கு, அந்த துன்பங்கள் தான் உப்பா வெளிப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் வருது. சரி, தென்னையுடைய சாறு வேணா, பாலை கொடுத்தா அது வந்து பெட்டரா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சிவன் என்ன பண்றாரு, போய் ஒரு அற்புதமான ஒரு பசு கிட்ட இருந்து மிக டேஸ்டான ஒரு பாலை வந்து பிழிஞ்சு எடுத்துட்டு வந்து தேவிக்கு தராரு. தேவி வந்து அதையும் குடிச்சிட்டு இதுல வந்து குருதியின் வாசனை வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குருதினா ரத்தம். ஏன் வருது அப்படின்னா, அந்த பால் வந்து தன்னுடைய கண்ணுக்குட்டிக்கு கொடுக்கணுன்றதுக்காக அந்த பசு வந்து வச்சிருக்கு. அதை வந்து வேற யாராவது அதை எடுக்கும்போது பசு வந்து அதனுடைய அதனுடைய சோகத்தை அதை சேர்த்து கொடுக்குது அப்படின்றனால அதுல வந்து அதுவும் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உடனே வந்து சிவன் என்ன பண்றாரு அப்படின்னா, உடனே இந்திரனை கூப்பிட்டு, டே உன்கிட்ட இருக்கிற கல்ப விருட்சமாகிய செவ்வழநீர், கல்ப விருட்சம்ன்றது வந்து செவ்வழநீர் காய்க்கக்கூடிய அந்த தென்னை மரம் தான் கல்ப விருட்சம். அதையும் காராம் பசு, காராம் பசுன்னா கன்றுக்குட்டியே இல்லாம பால் கொடுக்கக்கூடிய பசு, ரைட்டா? ஸோ அதனுடைய நிழலை பூமியில விழுக வச்சு அந்த செவ்வழ நீரை வெட்டி தேவிக்கும் அந்த காராம்பசுனுடைய பாலையும் தேவிக்கும் கொடுத்ததா இந்த கதையில வருது. ஸோ அன்னைக்கு படைக்கும்போது அன்னைக்கே கொடுத்த ஒரு உணவு அப்படின்றனால அந்த செவ்வழ நீரை வந்து கௌரி பாத்திரம்னு சொல்றோம். இந்த செவ்வழ நீரை வந்து சட்னி அரைக்க பயன்படுத்த முடியாதுன்னு ஒரு துணுக்கு தகவல் சொல்றாரு. ஏன்னா அது இனிப்பாக இருக்கும், சட்னிக்கு உகந்ததா இருக்காது. இது அந்த செவ்வழ நீரோட பேர் வந்து கௌரி பாத்திரம். அதை வந்து நீ வந்து வேணாம்னு சொல்லாம குடிக்கணும்டா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வந்து சொல்றாங்க. இதனாலதான் தெய்வத்துக்கு வந்து செவ்வழி நீரையும் காராம்பசையினுடைய பாலையும் தான் தெய்வத்துக்கு வந்து படைப்பாங்க, கண் இருக்கக்கூடிய பசுட்ட இருந்து கறந்து படைக்கக்கூடாதுன்ற ஒரு விளக்கம் வருது. அவன் அந்த பையனுக்கு வந்து இது ஒரு ஆஹா, தேவலோகத்தில் இருக்க வேண்டிய ஒரு மரம் வந்து நமது தோட்டத்தில் இருக்கிறது, இப்படிதான் இந்த செவ்வழி நீர் காய்க்கக்கூடிய இந்த மரம் இங்கே வந்ததுன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு வேலைக்காரம்மா வந்து தங்கம்மான்னு அவங்களுடைய பேர், அவங்க வந்து அந்த பையனுக்கு நொங்கு கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு நொங்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, கல்ப விருட்சத்துல விளைஞ்சது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது, கல்ப விருட்சம்னா தென்னை மரம் தானே, செவ்வழி நீர் காய்க்கக்கூடிய தென்னை மரம் தானே கல்ப விருட்சம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை பனை மரம் தான் கல்ப விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கதை சொல்றாங்க. அதாவது ஒரே கல்ப விருட்சத்துக்கும் அந்த பாட்டிக்கிட்ட ஒரு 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 கதை இருக்கு, இந்த அம்மா கிட்ட இன்னொரு கதை இருக்கு. இந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஒரு முறை வந்து அந்த ஊர்ல வந்து மிகப்பெரிய பஞ்சத்துல ஒரு 5-6 குழந்தைகள் வச்சிருக்க ஒரு அம்மா வாழ்ந்து வந்தாங்க. அவங்க குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாம, ஊர்ல இருக்கிற எதுவுமே சாப்பிட முடியாம, எதுவுமே இல்லாம ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த குழந்தைகளுடைய பசியை ஆற்ற முடியாம என்ன பண்றாங்கன்னா, எல்லா குழந்தைகளையும் தூக்கி ஒரு குழியில போட்டுட்டு தானும் செத்தரலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குழந்தையா தூக்கி போட்டுட்டே இருக்காங்க. கடைசியில இவங்களும் விழுந்துடுறாங்க. இவங்க போய் அந்த குழியில விழுகும்போது அந்த குழி ரொம்ப தூரம் கீழே போகுது. பார்த்தா அந்த குழியில வந்து அது வந்து நாகங்கள் வாழும் பாதாள லோகத்துக்கு அவங்க போறாங்க. நீங்க வந்து இதை அப்படியே லிட்டரலா எடுக்கக்கூடாது. ஏன்னா யூஸ்வலி வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தின் கதைகளை பார்த்தீங்கன்னா பாதாள லோகம்னு ஒன்று இருக்கு, பூலோகம், அதுக்கப்புறம் மேல் லோகம். பூலோகம் வந்து நம்ம இருக்கிறது, பாதாள லோகம்ன்றது வந்து நாகங்களினால் ஆளப்படுவது பாதாள லோகம். மேலே இருக்கிறது மேல் லோகம், அது வந்து தேவர்களால் ஆளப்படுவது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பாதாள லோகத்துல வந்து நாகங்களின் தலைவனாகிய வாசுகி வந்து இருக்காரு. அந்த வாசுகி வந்து அந்த அம்மாட்ட கேட்கிறாரு, என்னம்மா இத்தனை குழந்தைங்களை தூக்கி போட்டு நீயும் வந்து கீழே வந்து உழுகிறியே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உன்னை கூட்டு போய் மறுபடியும் மேலே விடுறோம் அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா வந்து சொல்லி அழுகுறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, எங்கள் ஊரில் எல்லாருக்கும் பஞ்சம், எந்த குழந்தைங்களுக்கும் சாப்பாடு கிடைக்காம இருக்கு, உனக்கு என்ன வேணுமோ நான் வந்து உனக்கு வந்து நீ செல்வ செழிப்பா உன்னுடைய குழந்தைகளை நீ வந்து பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு உனக்கு வந்து செல்வத்தை நான் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த வாசுகி பாம்பு அந்த அம்மாட்ட சொல்லுது. ஆனா அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நான் மட்டும் சாப்பிட்டு என் குழந்தைகள் மட்டும் நல்லா இருக்கிறது வந்து எனக்கு வேணாம், இந்த ஊர்ல எந்த குழந்தையுமே சாப்பிடாம இருக்கக்கூடாது, இந்த ஊர்ல பட்டினியும் பசியும் வரவே கூடாது, அப்படி இருந்தால் மட்டும்தான் எனக்கான அந்த என் மனசுல இருக்கிற துன்பம் வந்து போகும், இல்லைன்னா போகவே போகாதுன்னு அப்படி சொல்றாங்க. நம்மெல்லாம் இருந்தா ஓகே நாம நல்லா இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம் இல்லையா? இதுல வந்து அந்த மாதிரி ஒரு ஊருக்காக எல்லாருக்காகவும் யோசிச்சு ஒரு வேண்டுதலை கேட்கறதுன்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அங்கே நடக்குது. உடனே வந்து வாசுகி என்ன செய்யறாரு, வாசுகின்றது நாகங்களின் தலைவன், அவர் ஒரு பாம்பு தான். அது வந்து மனுஷன் நீங்க வந்து திங்க் பண்ணும்போது அந்த மாதிரி திங்க் பண்ணுங்க. அவர் வந்து 2 பாம்பு அனுப்புறாரு. சரிம்மா, இனிமே உங்க ஊர்ல பஞ்சமே வராது, எத்தனை பஞ்சத்தினாலும் எவ்வளவு வெயில் அடிச்சாலும் எவ்வளவு மழை பெய்யலனாலும் காய்க்கக்கூடிய ஒரு மரத்தையும், எத்தனை குப்பை, அதாவது சாப்பிட்றதுக்கு பொருளே இல்லைனாலும் குப்பையை தின்னுட்டாவது உங்களுக்கு வந்து பால் கொடுக்கக்கூடிய ஒரு மிருகத்தை நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பாம்பு அனுப்புறாரு. ஒருத்தர் பேர் கரியன், இன்னொருத்தர் பேர் கராளன்னு நினைக்கிறேன். அவங்க 2 பேரும் வந்து ஒருத்தர் பனைமரமாகவும் ஒருத்தர் எருமை மாடாகவும் ஆகுறாங்க. ஸோ பனை மரம்ன்றது is very ரொம்ப ஈஸியாலாம் அது வந்து அழிஞ்சு போயிடாது. அது வந்து ரொம்ப கஷ்டமான வெதர்லையும் மிக்க பயங்கரமான வானிலையிலையும் வறண்ட பூமிகளில் கூட அது வந்து அந்த எல்லா அந்த அட்வர்ஸ் சுச்சுவேஷனையும் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பனை மரத்துக்கு இருக்குது. அதனால பனை மரம் தான் அவங்க வந்து கல்ப விருட்சமாக சொல்கிறாங்க. எருமை மாடு வந்து பசு மாடு மாதிரி ரொம்ப எருமை மாட்டு தோல் கொண்டவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா எவ்வளோ அடித்தாலும் எருமை மாடு தாங்கும், எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரின்னு சொல்லி நம்ம நிறையா சொல்லுவோம். ஏன்னா எரும மாடும் அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பசுமாட்டை விட எரும மாடு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். பசுமாட்டினுடைய பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பை விட எரும மாட்டினுடைய பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சேத்துலையும் குப்பையிலையும் அங்கங்கே அங்கிட்டு தான் மேய்ஞ்சிட்டு இருக்கும். அது பாட்டுக்கு வரும், ஆனால் பால் நல்லா கறக்கும். அப்படின்றனால ஏழைகளுக்கு சேவை செய்வதற்காக பாதாள உலகத்திலிருந்து நமக்கு வந்து அருள் புரிவதற்காக வந்த இரண்டு விஷயங்கள் வந்து பனை மரமும் இந்த எருமை மாடும். ஸோ ஒரு பண்பாட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வளநீர் வந்து கௌரி பாத்திரம், கல்ப விருட்ச மரம், காராம் பசு வந்து தெய்வத்துக்கு படைக்க வேண்டிய அந்த பால். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பனை மரம், அதுதான் கல்ப விருட்சம் இல்லையா? இதுல வந்து காராம்பசுவினுடைய இடத்த பிடிக்கிறது ஒரு எரும மாடு. எவ்வளவு அழகான ஒரு ஒரு அதாவது ஒரே விஷயத்த இருவேறு பின்புலத்திலிருந்து வரவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்றதை வந்து எந்த ஒரு கதையில மிக அற்புதமா சொல்லியிருந்தாரு திரு ஜெயமோகன் அவர்கள். இதனுடைய ரெண்டாவது கதையை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம்.